Welcome back to our channel. So இப்போ நான் வந்துட்டு ஓமனில் இருக்கேங்க. ஓமனோட கேபிட்டல் muscat, அங்கே தான் இப்போ நான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். muscat பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அமைதியாக, அவ்வளோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பேசியஸாக சூப்பராக இருக்குங்க. மஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு மலையாளிஸ் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஊரில் சுற்றுற மாதிரி தான் இருக்குது. பட் பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக க்ளீனாக ஒரு ஃபாரின் அந்த ஃபீல் தெரியுதுங்க. இந்த அரேபியன் பெனின்சுலா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த அரேபியன் கண்ட்ரீஸ் நிறையா கண்ட்ரீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா மீ ரொம்ப ஒரு ஒரு ஓல்டஸ்ட்டு ஒரு கண்ட்ரினா வந்து அது ஆக்சுவலாக ஓமன் தாங்க. லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மக்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓமனுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நேற்று நான் வந்து ஆக்சுவலாக இந்தியாவிலேருந்து கோழிக்கோட்லேருந்து நான் ட்ராவல் பண்ணி muscat வந்தேன். வெறும் ஆறாயிரரூபா ஃப்ளைட் டிக்கெட் அவ்வளோதாங்க ஆச்சுங்க. ஸோ இங்கே ஹாஸ்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஊர் இந்தியன் மணிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க ஆகுது. நீங்கள் ரொம்ப பட்ஜெட்டாக கூட பண்ணலாம். பக்கத்தில் ஹோட்டல்ஸில் ரொம்ப சீப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கார் ஒரு குரூப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் காரை ரெண்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. ஸோ பஸ்ஸு இங்கே வந்து நம்ப முடியாது. பஸ் பஸ்ஸில் பஸ்ஸு வந்து மஸ்கட்டில் ரொம்பவே கம்மி. ஸோ மஸ்கட்டே எப்படி இருக்குன்னா உள்ளே போக போக இருக்கிற சின்ன சின்ன ஊர்கள் கிராமங்கள்லாம் எப்படி பஸ் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஏன்னா நிறையா இங்கே பார்த்தீங்கன்னா ஷேர்டு டாக்ஸி மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் நிறைய பேர் சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓமன் பொறுத்த வரைக்கும் உலகத்திலே வந்து சேஃபஸ்ட் கண்ட்ரினே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓமன் கரன்சி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வேர்ல்டுலேயே வந்து தேர்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கரன்சிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஓமனி ரியாலுக்கு நம்ம இந்திய ரூபாய் மதிப்பு இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two hundred and twenty four rupees ஆகுதுங்க. இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓமனுக்கு வேலை விஷயமா தான் வருவாங்க. சுற்றி பார்க்குறவங்க ஓரளவு தான் வர்றாங்க. ஆனால் இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய அட்வென்ச்சரஸ், அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சூப்பரான இடங்கள் நிறைய இங்கே இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம சேனல் அடுத்தடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஸோ மஸ்கட்டில் வந்து நல்லா சம் வேலைக்கு வந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாங்க ஆக்சுவலாக. ஏன்னா இங்கே வந்து துபாய் மாதிரி கிடையாது. துபாயில் கூட பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்கும். அந்த ரொம்ப அங்கே வந்துட்டு வேலை கிடச்சி ஃபேமிலியை கூட்டிட்டு செட்டில் ஆகிறது ரொம்ப கஷ்டம். பட் மஸ்கட்டை ஓமன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஃபேமிலியை கூட்டு வரலாம். ஏன்னா இங்கே வந்து அவங்களே கண்டு வேலை செய்கிற இடத்துலேயே வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு ஃப்ரீ விசா கொடுத்துருவாங்க. தங்குறதுக்கு அக்கமடேஷன் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஸோ மா துபாயிலாம் அப்படி கிடையாது. துபாய் அப்புறம் சவுதியில் கூட மேக்ஸிமம் வந்தளவு கிடையாது. ஆனால் வந்துட்டு ஓமனில் உங்களுக்கு அவர் மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ ஓமனில் நீங்கள் வேலை கிடச்சுன்னா மிகப்பெரிய லக்குனே சொல்லாங்க. ஏன்னா நல்ல சம்பளம் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓமன் வந்து ஒரு சாதாரண ஒரு கண்ட்ரிங்க. ஸோ இந்த மன்னர் இருக்காரு பார்த்தீங்களா, இப்போ சுல்தான் ஆஃப் ஓமன், அவர் இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபதில் தான் இறந்து போனார். ஸோ அவர் வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டாருங்க. ஆக்சுவலாக ஒரு பத்து கிலோமீட்டர் வரையும் தான் வந்து ரோடே இருக்குமா அப்போது மஸ்கட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க, ரோடு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது. ஓமனோட அந்த ரெவன்யூ எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரெவன்யூ எது பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரெவன்யூ வந்து அவங்களுக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸில் தாங்க வருது. நிறைய ஃபிஷிங் பண்ணி நிறையா கண்ட்ரிகளுக்கு இவங்க ஏற்றுமதி கூட பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓமன் டேட்ஸ் வந்து ஃபேமஸ்ஸு, பயங்கர ஃபேமஸ்ஸு, உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் அது. அதுக்கப்புறம் உலகத்திலே வந்து தலை சிறந்த கப்பல் கட்டுநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ஓமன் ஓமன்காரங்க தான். நாங்கள் இந்த மஸ்கட்டே பார்த்தீங்கன்னா இந்த மலையை சுற்றி மலைங்க. ஆக்சுவலாக ஃப்ளைட்டில் வரும்போது பார்த்தேன், மறந்துட்டேன், வேறு லெவலாக இருந்தது. சுற்றி மலை, நடுவில் ஊர், அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது பார்த்தீங்களா, எல்லா மே மேக்ஸிமம் பில்டிங்லாம் வந்து பிங்க் கலரில் இருக்கா, ஒரே யூனிஃபார்மாக இருக்கிறனால அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது. இந்த பக்கம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அது மாதிரி கூட சின்ன காஃபி ஷாப் மாதிரி இருக்குது. சமோசாலாம் கிடைக்குமாங்க. ஓய் பூனை பூனை நிறையா இருக்கும். மதியத்துக்கு ஏதாவது சாப்பாடு கிடச்சா சாப்பிட்லாம் இங்கே. Hi brother. Yeah, fine, good. How are you? I from I from India, Tamil Nadu.
Tamil Nadu.
ஏன் தமிழ்காரங்க இருக்காங்களா? தமிழ் மக்கள். மீல்ஸுங்க, மீல்ஸ்லாம் இந்த பக்கமா?
மீல்ஸ்
ஆஹா, யார் உங்கள் உங்கள் ஃபேஸ் நீங்களா அது?
ரைட்டிங் அதான்.
ஓ சூப்பர். ம் ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர், நல்லா சூப்பராக வரைஞ்சிருக்கீங்க.
இது இது யூடியூப் யூடியூப்
எப்படி இருக்கு எப்படி இருக்கு ஓமன் நம்மள கடை?
ஆ யூடியூப் சேனலா? நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். இன்றைக்கி தான் நான் வந்திருக்கேன் ஓமனுக்கு. நல்லா இருக்குது. மார்னிங் நான் சாப்பிட்டேன்.
ஆ
நான் இங்கே தான் இந்த ஏரியாவில் மூணு நாள் இங்கே தான் இருப்பேன். நான் ரெகுலராக வரேன். இங்கே நைட் இருக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட் எப்படி நல்லா இருக்கா? டீ நல்லா இருக்கா?
டீ சூப்பராக இருந்தது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாத் नहीं है मंगल है.
ஓ
அகத்தோட்டு போய் எடுத்தோ, குழப்பம் இல்லை.
hi hi brother.
அவர் வெஜ்ஜா?
Ah veg veg vegetarian. நான் வெஜிடேரியன். வெஜ்ஜு இங்கேயா இங்கேயா வெஜ்ஜு? ஓ ரெண்டு தானா? வரேன் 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 வரேன். ம் கைஸ், நான் வந்து மஸ்கட்டில் வந்து வெஜிடேரியன் மீல்ஸு அது வாழையில போட்டு சாப்பிட போகிறேங்க. ஊறுகாய் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டு, ரெண்டு கூட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பொரியல். சூப்பர். நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இங்கே மீல்ஸ் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து கேரளா ரைஸ், இது நார்மல் ஒயிட் ரைஸ், நம்ம ஊரில் கிடைக்கிற நார்மல் ஒயிட் ரைஸ். போதும், சாப்பிட்டு வாங்கிறேன். போதும், ஒரு சாப்பிட முடியாது. ஸோ ரைஸ் வந்து நம்ம ஊரில் இருக்கும், நல்லா பாஸ்மதி ரைஸ் மாதிரி இருக்குங்க நல்லா.
ഫിഷ് ഫിഷ് കുഴമ്പ് വെജാ?
No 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 veg vegetarian. ஆ vegetarian நல்லா இல்லை, ஃபிஷ் ஊற்றிடாதீங்க, பியூர் வெஜ் லைட்டாக ஊற்றுங்க, சாப்பிட்டாங்க.
ദാല് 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 സാമ്പാർ
சாம்பார் இருக்கா? சாம்பார் அப்புறம் வாங்கிக்கிறேன், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
അതെയോ?
Okay okay. இப்போ மொத்தமாக ஊற்றிடுவீங்களா நீங்கள்? ஆனால் அப்பளம் வச்சுருங்க. ம் ம்
ആറാ എന്റെ സലാല ഉടുപ്പുപാട്ട്
ம் ம் எஸ்.
ഏതാ ഉടുപ്പ് ചാനലിന്റെ ഇത് മേടിച്ചു ഐഡിയ.
ம்
ആ ഐഡിയ നമ്മൾ മേടിച്ചു.
ம் ஃபஸ்ட்டு தால் போட்டு சாப்பிட்றேன். ம் பரவாயில்ல, சாப்பாடு கிடைக்காது. ஹாஸ்டல் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நம்ம ஊர் ஹோட்டல்ஸ் நிறையா இருக்குது. அதனால் நம்ம வந்து தாராளமாக நமக்கு ஈஸியாக வந்து நம்ம ஊர் சாப்பாடு கிடச்சிருச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாயசம் குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான். பாயசம் தானா? பாயசம் கெட்டியாயிடுச்சுங்க, பாயசம் பயங்கர கெட்டியாயிடுச்சு. கைஸ் அந்த பக்கம் நான் பாருங்களேன், ஒரு பில்டிங் தெரியுதா? ஸோ அது பின்னாடி மலை தெரியுது பாருங்கள், பெரிய மலை. அவ்வளோ பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவலு. ஊரே அவ்வளோ இதாக இருக்குங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்குது ஊர். சொல்ல போனால் அவ்வளோ அழகாக இருக்குது. துபாயெல்லாம் பயங்கர பரபரப்பாக இருக்கும், இப்படிலாம் இருக்காது. கார் போ பயங்கரமாக போயிட்டு வந்துட்டு இருக்கும், டிராஃபிக்காக இருக்கும். பட் அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அமைதியாக இருக்குது இந்த ஊர். இன்னொரு நீங்கள் கல்ஃபு எங் கல்ஃப் பக்கம் வந்தீங்கனாலே, கல்ஃப் கண்ட்ரிஸ் எங்கே போனாலும் நமக்கு வந்து பெரிய பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நிறையா நம்ம ஊருக்காரங்க இருப்பாங்க, நிறையா மலையாளிஸ் இருப்பாங்க, நிறையா தமிழ்காரங்க இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கைஸ் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் நிறையா இருக்குங்க. ஸோ துபாய் மாதிரி தான். ஸோ ஓப்பனில் இங்கெல்லாம் மேக்ஸிமம் மழை பெய்யாது. ஸோ ஈவினிங் டைமில் உட்காந்து ரொம்ப ரேர் இங்கே மழை பெய்யறதெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஓப்பன் உட்காந்து நிறையா பேர் சாப்பிட விரும் விரும்புவாங்க. அந்த தெரியுது பார்த்தீங்களா, இது தாங்க அல் ரஃபா ஹாஸ்பிட்டலுங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து மஸ்கட்டில் நிறைய இருக்குது. இந்த அல் ரஃபா ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து மேக்ஸிமம் மஸ்கட்டில் இருக்கிற பெரிய பெரிய ஏரியாவில் கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. கார்லாம் போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ ஸ்பேஸ் விட்டு எவ்வளோ ஃப்ரீயாக கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். நம்ம ஊரில் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது நம்ம ஊரில் அதுக்கெல்லாம்.
கைஸ், இந்த தெரியுது பாருங்கள், இதுதாங்க வந்து ஓமன் அவென்யூஸ் மாலுங்க. ஸோ நான் தங்கியிருக்கிறதுலேருந்து பக்கத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எயிட் மினிட்ஸ் வாக்கில் அந்த மால் இருக்குது. ஸோ இது வந்து ஃபேமஸான மால், ஓமன் அவென்யூ மாலுங்கிறது. ஸோ மஸ்கட்டுக்கு வந்தவங்களுக்கும் மஸ்கட்டில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாலை பற்றி தெரிஞ்சிருக்கும், ஓமன் அவென்யூ மால். கொஞ்சம் நேரம் கழிச்சு மாலுக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். கைஸ், ஓமனில் இருக்கிற பாப்புலேஷனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் இங்கே மொத்த ஓமன்லேயே இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் பேர், பதினெட்டு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்க. அப்போ பார்த்துங்க எத்தனை எவ்வளோ கம்மியாக இருக்காங்க பாருங்க ஓமன் மக்கள்லாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் நம்ம ஆளுங்க தாங்க இருக்காங்க. இந்தியாக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் பீப்புள்ஸு, வேறு வேறு பாகிஸ்தானிஸு, வேறு நிறைய கண்ட்ரீஸ்ல வந்தவங்க இங்கே, ஸ்ரீலங்காக்காரங்க நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பேர் வெளிநாட்டுக்காரங்க தான் இங்கே இருக்காங்களாம் பார்த்துங்க. ஸோ இங்கே வந்து சினிமா தேட்டர்லாம் இருக்குங்க. ஆக்சுவலாக சினிபோலிஸ் சினிமாஸ் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் அப்படி மலையெல்லாம் தெரியுது. நேராக பார்த்தா அப்படியே அந்த மலையெல்லாம் தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குது. பா மேக்ஸிமம் இங்கே குப்பையே கிடையாதுங்க. ரோட்டில் குப்பையே இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமம் கல்ஃபே அப்படி தான், ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். சார் நிறைய பேர் குப்பை போட்டுட்டு போனாலும் டக்குன்னு யாரையுமே பார்க்க முடியல, ஆனால் க்ளீன் பண்ணுறவங்க டக்குன்னு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் தான் வந்துட்டு நிஸ்வா போகிற பாதை போல இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தாலே தெரியுது மலையாளிஸ், நிறைய மலையாளிஸ் தான் இருப்பாங்க. நிறைய மால், மஸ்கட் கிராண்ட் மால், அந்த ஓமன் அவென்யூ மால் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மஸ்கட் கிராண்ட் மால் ஒன்று இருக்குது பாருங்கள் அந்த பக்கம். ஆனால் இவ்வளோ தான் ஹைட், இவ்வளோ தான். ஸோ துபாயில் உலகத்திலேயே வந்து பெரிய மால் எதுனா துபாய் மால் தாங்க. புர்ஜ் காலிஃபா பக்கத்தில் இருக்குல்ல அதே மால் தான். ஸோ அங்கே பா ஏற்ற மாதிரி ஹைப்பர் மார்க்கெட்ஸ் நிறையா இருக்கும் இங்கே. நான் வர அப்படியே கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ எப்படி தான் அந்த ஊரை அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் மஸ்கட்டா. நாளையிலேருந்து நிறைய இடங்கள் சுற்றி பார்க்க போகிறோம், பக்கத்தில் பக்கத்தில் வில்லேஜஸ்லாம் போய் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இன்றைக்கி நான் சும்மா அப்படி வாக் மாதிரி நடந்து போய் ஊரை காட்டுற பாருங்க. அல்டிமேட்டாக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க, வேறு லெவலு.
தான் நான் நடந்து வந்த பாதை கிட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அப்படியே நடந்தே வந்து நடந்து ஒன்றுமே தெரியல. வெயில் அந்தளவு தாக்கமாகவே தெரியல. Hello brother, you're from Pakistan.
I'm from Pakistan.
Nice to meet you brother.
Thank you, brother. You are from?
Thank you thank you. Are working here?
Yeah, I'm working here.
Yeah, super super, nice to see you, nice.
You are from?
I from India, Tamil Nadu.
Yeah, you are YouTuber.
Yeah, yes brother.
So what is your channel name?
Wandering Navigator.
Wandering Navigator.
Yes brother, subscribe brother.
I will
Thank you, thank you ji, thank you. Pakistani sir ரொம்ப ஃப்ரெண்ட்லிங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் நான் நான் துபாயில் நிறைய பேர்த்த பழகிருக்கேன். ஸோ பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. கைஸ், அந்த பக்கம் பீச்சு தெரியுதுங்க, இந்த பக்கம் பெரிய பெரிய மலையெல்லாம் தெரியுதுங்க. எந்த பக்கம் போனாலும் எப்படி போனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்பா அல்டிமேட்டுப்பா. இப்போது Muscat mall, so Muscat grand mall, அந்த பக்கம் Oman அவனி அவென்யூ மால், ஸோ இந்த பக்கம் Muscat கிராண்ட் மால் சூப்பராக இருக்குது. ஸோ மஸ்கட்டே ஓவராலாக பார்த்தீங்கன்னா சுற்றி மலையாக இருக்கும். மலை அதை எந்த மலை மேலே ஏறி நின்னாலும் அப்படியே அழகாக ரசிக்கலாம். ஸோ ரமீஸ் ஹைப்பர் மார்க்கெட் இந்த பக்கம் இருக்குது. அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி கலராக இருக்குது பாருங்கள், கோல்டன் கலராக இருக்குது பாருங்கள் மலை பார்க்கும்போது. பா செம்ம. ஸோ இப்போ நான் இருக்கிற ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா அல் குபாப், அல் குவாயர். அந்த பக்கம் போகலாம், அப்படி ரோடு போட்டிருக்காங்க அல் குவாயர். அந்த பக்கம் போனோம்னா இங்கிட்டு போகலாமா? இப்போ நம்ம இருக்க அல் குபாப். ஸோ அங்கே நிறைய ரெசிடென்சியல் பில்டிங்ஸ்லாம் தெரியுது பாருங்கள். கைஸ் ரொம்ப தாகமாக இருக்குங்க. நடந்து போனது கிட்ட தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தேன். அந்தளவு வேர்க்கலை ஒன்றும் செய்யலை, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஹியூமிடிட்டி ரொம்ப கம்மி, அதனால் வேர்க்கலை நல்லா குளுகுளுன்னு தான் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. So twenty four super market. ரொம்ப தாகமாக இருக்குது. லைட்டாக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இங்கே ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதான் வேறு sir cool drinks cool drinks cool drinks சரி ஓகே ஓகே.
Cool drinks इधर है।
ஓ, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பச்சை மிளகாலாம் எல்லாமே இருக்குது பாருங்க. பாவக்காய், வெண்டிக்காய், கத்திரிக்காய், எல்லா கிழங்கு வகை எல்லாமே இருக்குது. ஸோ இந்தியாவில் கிடைக்கிறது எல்லாமே இங்கே இருக்குது. Sir oh okay okay okay. ஓ சீப்பாக தாங்க இருக்குது. டூ அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கும்? ஐம்பது ரூபாங்க. அது நம்ம ஊர் ரேட்டுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். என்ன சமா என்ன ஜூஸ் சாப்பிட்லாம்? சிட்ரஸ்ஸு, ஸ்ட்ராபெரி இதே சாப்பிட்லாம், ப்ளூவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். So zero point two riyals அப்படின்னா இரநூறு இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா கம்மியாக வரும். இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் ரேட்டுக்கு ஐம்பது ரூபா வருது, நல்லாயிருக்கு. அப்படியே கோலா டேஸ்ட், நம்ம ஊர் பெப்சி டேஸ்ட் தான் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஓமன் பீப்புள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேக்ஸிமம் சாப்பிட்ற ட்ரிங்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்டன் டியூ வாங்க. இங்கே அதுதான் அதிகமாக சேல் ஆகுமா. மவுண்டன் டியூ தான் வந்து ஓமனில் வந்து அதிகமாக சேல் ஆகிற கூல்ட்ரிங்க்ஸ் அதுதானா. இது நல்லா இருக்குது. இப்போ அரேபியன் கண்ட்ரியில் இருக்கிறதுனால நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் நார்மல் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்ருக்கேன். இல்லை தாய்லாண்டு, வியட்நாமு, கோவா பக்கம் போயிருந்தேன்னா